நல்லக்கண்ணையா தன்னோட பேத்திக்கு வந்து காது குத்துறாரு. காது குத்துறப்ப எவ்வளவு பெரிய ஏழையா இருந்தாலும் வறுமையில ஏழ்மையில உணர்ந்தாலும் நாம தங்கத்தை வச்சுதான் காது குத்துவோம். ஆனா கவரிங்ல காது குத்துறாரு ஐயா நல்லக்கண்ணு தன் பேத்திக்கு. கடைசி வரைக்கும் நேர்மை, உண்மை, வாய்மை, அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. அந்த நல்லக்கண்ணு வீதிக்கு வர்றாரா உனக்கு யாரும் தெரியாது. நல்லக்கண்ணு யாரும் தெரியாது, தியாகம் தெரியாது, அவர் செஞ்ச அரும்பெரும் ஈகம் தெரியாது. ஆனா விஜய் வர்றாரு, நீ வா நீ வா, என்ன பேசிட்டு போற, என்ன பேச போறாருன்னு போன வாரமே எழுதி கொடுத்திருப்பேன். அது இப்படி எல்லாம் பார்க்க முடியாதுங்க. படத்துல, திரைப்படத்துல நண்பர் சொன்னது போல படத்துல சீன் பேப்பர்னு ஒன்று இருக்கும். ஏன்னா நீங்க இப்படி சொல்றீங்க, அதுக்கு அவங்க இப்படி சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்க, உடனே அவங்க அதை சொல்றாங்க, ஓ அப்படியா, நான் நல்லா உள்வாங்கி நடிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி விஜய்க்கு சீன் பேப்பர் கொடுத்துட்டாங்க. மதுரை மாநாட்டுல என்ன சொல்லணும்? மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, உசிலம்பட்டி, திருப்பரங்குன்றம், மேலூர், இதெல்லாம் தொகுதிகள். இந்த தொகுதியை சொல்லி எல்லா ஊர்லயும் நானே போட்டி போடுறதா நினைச்சு ஓட்டு போடுங்க, இதுதான் சொல்லணும். மதுரை கிழக்கு விஜய், மதுரை தெற்கு விஜய். அப்படியே இந்த பக்கமாக மக்களை பார்த்து கை காட்டவும், இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஆவேசமாக பேசவும். இதெல்லாம் கொடுமை இல்லையாங்க? அதாவது மக்கள் பிரச்சனை மனசுல இல்ல, மூளையில இல்ல, நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல இவருக்கு. இவர் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரானா தமிழ்நாடு என்ன கந்தர்வ கோலமா மாறும்? நான் எதுவுமே சொல்லலைங்க, ஒன்னே ஒண்ணு கற்பனை பண்ணுங்க. உங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் வந்தா நீங்க ஓட்டு போடுங்க. தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சராக புஸ்ஸி ஆனந்த், தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா. நிதித்துறைக்கு பட்ஜெட் போடுறப்ப 82,000 கோடிக்கு முடிஞ்சு கதை. ஆதவ் அர்ஜுனா தமிழே தடுமாற்றம், தமிழோட தகராறு இருக்கு. விளங்கிருமா? விளங்குமா அதெல்லாம்? ஒரு கட்சியிலங்க யாரோ ஒருத்தன் வந்து ஒண்ணு தெரியாத முட்டாப்பிளா இருப்பேன், மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி இருக்காங்க. கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஏன்டா பதில் சொல்லல விஜய்னு ஒருத்தன் கேட்கிறேன், ஒளி வாங்கி நீட்டி. அதுக்கு அந்த ஒளி வாங்கி நீட்டின உடனே தவெக சொன்ன பதில் இருக்கு பாருங்க, நான் மிரண்டுட்டேன். சஸ்பென்ஸுங்க. டேய், படத்துல சஸ்பென்ஸ் இருக்கலாம்டா, கிளைமேக்ஸ் இருக்கலாம்டா, ட்விஸ்ட் இருக்கலாம்டா, என்னடா கேள்வியில சஸ்பென்ஸ்? சத்தியமா தெரியலங்க அவனுக்கு. அதுவும் ஒரே மாதிரி துண்டை நம்ம துண்டுன்னா நமக்கு அடையாளம் தலையில படாம இருக்கு, புலி சின்னம் இருக்குது. ஆனா அந்த கட்சி தலைவனே தலையில கட்டிடுறாரு. இவன் எல்லாம் தலைக்கு மேல சுத்துறான், தலைக்கு மேல சுத்துறான். தவெக வந்து டிவிகே டிவிகேங்கிறான். எதுக்குடா சொல்றீங்கன்னு கேட்டது தெரியாது. தளபதி தளபதிங்கிறான். அதுல சேலத்துல வந்து மழை பெய்யுது. மழை பெஞ்ச என்ன பண்றாங்க, ஒரு தேங்காயில சூடனை வச்சுக்கிட்டு சுத்தி வர்றாங்க. எது அந்த பெய்யக்கூடிய மழைய இந்த ஒரு தேங்காயும் இந்த 1.5 ரூபாய் சூடனை வச்சு நிறுத்த போறானா.
இந்த வடிவேலுக்கு விவேக் கேப்பார்ல, இவ்வளவு பெரிய பேரல் பாஸ்ல ஓடாத வண்டியாட அந்த எலுமிச்சம்பழத்தை ஓட போதுன்னு கேட்ட மாதிரி அவ்வளவு பெரிய வானம், அந்த மழைப்பொழிவு, மழைப்பொழிவை ஒரு தேங்காயும் 10 ரூபாய் தேங்காயும் ஒரு 1.5 ரூபாய் சூடதை வச்சு நடத்துறேங்கிறான். இவன் தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனா என்ன ஆகும், உள்ளாட்சித்துறை அமைச்சரான என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. நாம கேலி பண்றோம் செல்லூர் ராஜுவை. செல்லூர் ராஜு வந்து ஒரு காமெடியனுங்க. வைகை அணையில வந்து தெர்மோகோலை போட்டு மூட பார்த்தாரு, உலக மகா காமெடியன்னு. அவரும் ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி இன்னுமாங்க ஓட்டுவீங்க, அது முடிஞ்சு பல வருஷம் ஆச்சுங்க, இன்னுமாங்க ஓட்டுவீங்க. இப்ப இவங்க வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் பரமாத்மாடா. அப்படிப்பட்ட கூட்டம், கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, எதுவும் இல்ல. ஆனா குறுக்கு நடுக்க ஓடுறாங்க. எதை கட்ட எதுக்கும் பதில் கிடையாது. கமலஹாசன் வந்தாரு, ஒரு தேர்தலை காலி பண்ணிட்டு போனாரு. வந்துட்டு நான் இடதும் இல்லை வலதும் இல்லை, மையம் அனுப்பேன், நட்ட நடுத நிற்பேன்னாரு. இப்ப சகோதரர் சொன்னது போல, நண்பர் சொன்னது போல, அறிவாலயத்து வாசல்ல விளக்க பிடிச்சு நிக்கிறாரு. கமலஹாசன் எங்க போனாரு? ஒரு தேர்தலில் ஓட்ட போட்டேன், ஒரு தேர்தலில் ஓட்ட போட்டு வாக்க நாசம் பண்ணான், 4 விழுக்காடு வாக்கு. கமலஹாசன் ஆளே காணும். தொலைக்காட்சியை உடைச்சார், டிவியை உடைச்சார், இப்ப டிவிக்குள்ளே போயிட்டாரு. அதே போல விஜய் வர்றாரு, களத்துக்கு வர மாட்டாரு, போராடுற மக்களை சந்திக்க மாட்டாரு, கொள்கையை பேச மாட்டாரு, கோட்பாடு பேச மாட்டாரு, எதுவும் செய்ய மாட்டாரு. ஆனா முதலமைச்சராக்கி உட்கார வச்சிடணும். தமிழ்நாட்டோட சாவக்கேட இன்னைக்கு தான் ஒரு தலைமுறை எழுந்து வருது. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டு மேடைகள்ல அரசியல் வந்து அப்பழுக்கற்ற அரசியல் பேசப்படுது, கொள்கை கோட்பாடுன்னு கேட்கப்படுது, உன் சித்தாந்த பார்வைன்னு கேட்கப்படுது. இளைய தலைமுறை பிள்ளைகளை அரசியல்படுத்தி நாங்க கொண்டு வர்றோம். இப்பதான் இப்ப திடீர்னு வந்து எல்லாரும் பைத்தியக்காரன் மாதிரி ஒரு கட்சியை கொண்டு வந்த இந்த கட்சி என்ன பண்றது? மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் என்னடா வேறுபாடுன்னு கேட்டா தெரியாது. வகுப்பாரி பிரதிநிதித்துவம்னா என்ன அப்படின்னா தெரியாது. கட்சியின் கோட்பாடு என்ன? மத சார்பற்ற சமூக நீதிங்கிறேன். சமூக நீதியில எப்பறம் மதம் சார்ந்து வரும்? மத சார்பு மத சார்பின்மைன்னு சமூக நீதியில எப்படி வரும் கேட்டா 5 பெரும் கொள்கையை வழிகாட்டி. அதுல இங்க 67 77 ஆண்டு திரும்ப போகுது, வரலாறு திரும்ப போகுதுன்னு சொல்றீங்க. அந்த 67 தாங்க உங்க தலைவர், உங்க கொள்கை தலைவர் காமராசர் தோத்து போனதுன்னு கேட்டா, தோத்து போனாருன்னு கேட்டா, அந்த காமராசர் தோல்விக்கு பழிவாங்கவே நாங்க வந்திருக்கோங்கிறேன். 67ல தோத்து போன காமராசரை பழிவாங்க 2020 வர்றாங்க.
அது என்ன சொல்றான்? மதுரைக்கு போய் பிரகாஷ் ராஜ அடிச்சு போட்டு தனலட்சுமியை மீட்டது போல திமுக அடிச்சு போட்டுட்டு தமிழ்நாட்டை மீட்பார் தளபதிங்கிற. ஐயோ, நம்ம திமுகவோட விரியமா சண்டை போடுவோம், அதிமுகவோட மோதுவோம், பாஜக மோதுவோம், காங்கிரஸோட மோதுவோம். ஆனா இவங்களோட மோதுறப்ப மன உளைச்சலா இருக்கு. அவனுக்கு ஒன்னும் புரியவும் மாட்டேங்குது, ஒன்னும் தெரியவும் மாட்டேங்குது. கார்ல் மார்க்ஸ் தெரியுமான்னு கேட்டா எங்க தளபதி விட நல்லா டான்ஸ் ஆடுவார்னு கேட்கிறேன். இப்படிப்பட்ட கொடுமை புறந்தள்ளணும். நாம எதிரிகளை துரோகிகளை களத்துல வீழ்த்துவோம். இந்த காளிகளை போலிகளை களத்துக்கு முன்பாக வீழ்த்துவோம். அவன் 26 தொட மாட்டான், அதுக்கு முடிய அடிச்சு இந்த போலித்தனத்தை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தணும். மதுரையில பேசுவாரு, ஆனா முல்லை பெரியார் சிக்கல் குறித்து பேச மாட்டார். ஏன் பேச மாட்டாரு? முல்லை பெரியார் சிக்கல் குறித்து பேசினா கேரளாவில் மானமுள்ள மலையாளி ஜனநாயகன் படத்தை ஓட விட மாட்டான். அதனால முல்லை பெரியார் சிக்கல் குறித்து பேச மாட்டார். நாளைக்கு திருச்சியில பேச போறார். நான் எழுதி வச்சுங்க நீங்க, நான் சொல்றேன், காவிரி சிக்கல் குறித்து பேச மாட்டார். காவிரியில வந்து கர்நாடகா தண்ணி தரவிட்டால் தவெக போராடும். சொல்ல சொல்ற பாப்போம், சொல்ல சொல்லு. காவிரியில தண்ணி தராவிட்டால் தவெக போராடும். சித்தராமையாவை டி.கே. சிவகுமார கண்டிச்சு நாங்க போராட்டம் பண்ணுவோம். திருச்சியில பேச பார்ப்போம், ஒருபோதும் பேச மாட்டாங்க. இப்படிப்பட்ட கூட்டமும் வருது. தமிழ் தேசிய புலிகளுக்கும் திராவிட நரிகளுக்கு இடையே சண்டை. குறுக்கு நெடுக்குமா அணில்களும் ஓடிக்கொண்டிருக்கு. அணில் வேட்டையாடுவது புலிகளின் பழக்கம் இல்லை. அதெல்லாம் புரடியில தட்டி போக வரமாங்க அப்படின்னு. என் அன்பு சொந்தங்களே, கடைசி வாய்ப்பு, காலம் கடைசியாக ஒரு முறை வாய்ப்பை நமக்கு நல்கி இருக்கிறது. இந்த இடத்திலே நாம் வீழ்ந்தோம் என்றால் இந்த இனம் வாழ்ந்ததற்கான தடம் இல்லாது அழித்தொழிக்கப்பட்டுரும். நாம் தமிழர் கட்சி வெல்லவில்லை என்றால் பிரபாகரனை பயங்கரவாதி என்றுவான், வீரப்பன தீவிரவாதி என்றுவான், தமிழனை வந்து காட்டு மிராண்டி என்றுவான். வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்றால் ஒரே வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு. இந்த வாக்கை செலுத்தாத வரை இந்த இனத்துக்கு விடிவில்லை. உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். ஐயா OS Maniyan, ஐயா வேதரத்னம், SK Vedaratnam, இவங்கெல்லாம் இதே வேதாரண்யம் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. ஐயா OS Maniyan அமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்களோட ஆட்சி என்ன, நிர்வாகம் என்ன, மக்களுக்காக எப்படி இயங்குவாங்க பார்த்திருக்கீங்க. ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுங்க. ஒரே ஒரு முறை மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டை போட்டு இந்த நிலத்தை இந்த மண்ணை நாசம் பண்ணிடாதீங்க. நாங்க வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறோம். நானும் சொல்றதையும் பேசுறோம். நாங்க இங்க பேசுற பேச்சு காற்றோடு கரைஞ்சு போகும். நல்லா பேசினாங்கப்பா நாம் தமிழர் கட்சி இருந்து அப்படின்ட்டு போகலாம். ஆனா இந்த பேச்சு வந்து நாங்க 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறதுக்கு பதிலா சட்டமன்றத்துல 1.5 நிமிஷம் பேசினா அது சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர் பதில் சொல்லித்தான் ஆகணும். எழுந்துன்னு பதில் சொல்லணும். அப்ப நாங்க இதை பண்ணுவோம், பண்ண மாட்டோம், இப்படி இருக்குங்கிறத அவங்க தெளிவுபடுத்தி ஆகணும். அவை குறிப்பில் ஏறும், என்னைக்கு பார்த்தாலும் வரலாற்றுல இருக்கும். அப்ப வாய்ப்பு தமிழனுக்கான குரல் தமிழ்நாடு சட்டமன்றத்தை ஒழிக்க உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்திலே தாருங்கள். நீங்க நாட்டுக்காக உழைக்க சிறைக்கு போக வேண்டாம், செக்கிழுக்க வேண்டாம், வதைபட வேண்டாம், உங்கள் சொத்துக்களை இழக்க வேண்டாம், தியாகங்கள் பல புரிய வேண்டாம். ஒரே ஒரு வாக்கு இந்த நாட்டுக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக தாருங்கள். எங்களை விட இந்த மண்ணை, மக்களை, நிலத்தை யார் பேரன்பு கொண்டு நேசிக்க போற? எங்களை புறந்தள்ளி விட்டு என்ன செய்ய போறீங்க? மக்கள் மக்களை நம்பி நாங்க களத்தில் நின்னோம். அத்தனை பிரச்சனைக்குமா போராடணும். காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, 8 வழிச்சாலை, உயிர்மலித்த கோபுரம், அணு உலை, அணுக்களி மையம், எல்லா பிரச்சனைக்குமா போராடணும். கஜா புயல், தானே புயல், நிவர் புயல், ஒக்கி புயல்னு, சென்னை பருவெள்ளம்னு மக்கள் வந்து கஷ்டப்பட்ட காலத்துல மக்களோட களத்துல நின்னோம். நாங்க களத்துல நின்று மக்களுக்கான நிரூபிச்சிருக்கோம். நாங்க என்னைக்கும் போராட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு மத்த கட்சிகள் போல கட்டிங்க வாங்கினது இல்ல. நாங்க போராடினா கடைசி வரைக்கும் நிற்போம்னு எதிரிக்கு கூட தெரியும். சமரசம் என்ற ஒன்றை கடைசி வரைக்கும் செய்யாத பிள்ளைகள் நாங்க. நாங்கள் செத்து விடுவோமே ஒழிய ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டோம். எங்களை ஆதரிங்க, அங்கீகரிங்க, ஒரு மாற்றத்திற்கான கதவை திறங்க. இதே வேதாரண்யத்துல நாட்டு விடுதலைக்காக ராஜாஜி வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தினாரு அப்படின்னு படிக்கிறோம். நீங்க உப்பு சத்தியாகிரகம் நடத்த வேண்டியதில்லை. சத்தியத்தின் வழி நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரிச்சு அங்கீகரிச்சு வாக்க செலுத்துங்க, வாக்க செலுத்துங்க, ஆதரவை பெருக்குங்க. அரசியல் தயவு செஞ்சு பேசுங்க. தேநீர் கடைக்கு போறீங்களா? அரசியல் பேசுங்க. முடிவெட்ட கடைக்கு போறீங்களா? அரசியல் பேசுங்க. உணவகத்துக்கு போறீங்களா? அரசியல் பேசுங்க. நண்பர்களோட, மனைவியோட, காதலியோட அரசியல் பேசுங்க. அலசி தீருங்க, பகுப்பாய்வு பண்ணுங்க, சீர்தூக்கி பாருங்க. இவ்வளவு பேசுறானே, இவனுக்கு என்ன தகுதி இருக்குது, இவனோட பின்பலம் என்ன, ஆராய்ச்சி பண்ணுங்க. வேதரத்னம் என்ன பண்ணாரு, அவரின் செயல்பாடு என்ன, ஐயா OS மணி எங்க சொத்தை வாங்கி போட்டிருக்காரு, அலசி ஆராய்ங்க. நான் என்ன பண்றேன், என் பின்பலம் என்ன, அலசி ஆராய்ங்க. அலசி ஆராய்ஞ்ச பிறகு காய்த்தல் உவர்த்தல் இல்லாது உங்கள் மனசாட்சி யாருக்கு போடலாம் சொல்லுதோ அவங்களுக்கு போடுங்க. நீங்கள் மனசாட்சியின் படிங்கனாலே எங்களுக்கு தான் போடணும். இந்த மக்களை நம்பி நாங்க களத்துல நின்னோம். மக்கள் எங்களை புறந்தள்ளிருக்காங்க, எங்களை உதாசீனப்படுத்திருக்காங்க. நாங்கள் மக்களை நம்பி நின்ற போது ஜனநாயக துரோகம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் எங்களை ஏமாற்றிருக்கலாம், மக்கள் எங்களை புறந்தள்ளிருக்கலாம். ஆனால் எந்த நாளும் நாங்கள் மக்களை புறந்தள்ளினதில்லை. கடைசி வரை மக்களோடு நின்று கொண்டிருக்கோம்.